Hello friends, welcome back to Germany Naatkal. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்மால் போனோன்னையும் பாருங்கள், முன்னாடி இருக்கிற அந்த கார் ஓட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்து ஓட்டிகிட்ருக்கிறாரு. டைட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி காஃப்லேண்டில் ஒரு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. இது ஜெர்மனியில் இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுங்க. சின்ன சின்னதாக நிறையா சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கும். இது வந்து எல்லா பொருளுமே கிடைக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் தான் காஃப்லேண்டு. இது கடைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கடல்னே சொல்லாங்க. இங்கே கிடைக்காத ஐட்டம் எதுவுமே கிடையாது. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே அப்படி தான் ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள், போகும்போது வரும்போதும் கூட நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுலேயும் ஒரு ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் சிப்ஸு, சாக்லேட்ஸு இதெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வேணும்னா பிக் பண்ணிக்கலாம். உள்ளே என்ட்ரு ஆனோனையும் வந்து ஃப்ரூட் செக்ஷன் போயாச்சு. இங்கே எல்லா காய்கறியுமே பெருசு பெருசாக தாங்க கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு காய்கறியிலையுமே பல வெரைட்டி வச்சுருப்பாங்க. வெங்காயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை வெங்காயம், சிவப்பு வெங்காயம், அப்புறம் நம்ம ஊர் மாதிரி வெங்காயம் இருக்கும். இந்த வயலட் கலர் முட்டைக்கோஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்ட்டு. மேங்கோ பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்ட்டு. அவகேடோ பார்க்குறக்கு நம்ம ஊர் அவகேடோ மாதிரியே இருக்குது. அவகேடோலேயே இங்கே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி அவகேடோ வந்து நான் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த நட்ஸ் எல்லாம் மரத்துலேருந்து பறித்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. வால்நட்லாம் வாங்கி நம்ம உடச்சி சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். அது போக பேக்கெட் பண்ணி வச்சதுமே நிறைய கிடைக்குங்க. இந்த ரெட் கலர் போர்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அந்த அன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். தக்காளியெல்லாம் நம்ம ஊர் காசுக்கு இரநூறுவா ரேஞ்சில் இருக்குங்க எப்போவுமே ஒரு கிலோ. அதுக்கு மேலே தான் இருக்கும், எப்போயாதான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு சில இது கிலோ கணக்காக போட்டிருப்பாங்க. ட்ராகன் ஃப்ரூட்லாம் ஒரு பழமே வந்துட்டு ஆறு யூரோ, ஆறுநூறுபாய்க்கு மேலே வருதுங்க நம்ம ஊர் காசுக்கு. மாங்காவுமே ஒரு மாங்காவே வந்துட்டு இரநூறு டு முந்நூறுரூபாக்குள்ளே வருங்க எப்போவுமே ப்ரைஸ் ரேஞ்சு. ஒரு சில நாள் ஆஃபர் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்து இரநூறுபாய்க்கு இருந்தது. ஸ்ட்ராபெரி, செர்ரி, பெர்ரிஸு இதெல்லாமே ஒரே செக்ஷனில் வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத பேர் தெரியாத பல காய்கறியை வந்து ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டில் தாங்க பார்க்க முடியும். நம்ம ஒரு சைடு ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தா ஆத்விக்கும் ஆதியாவும் அவங்க ஒரு சைடு அவங்க ஷாப்பிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆள் அவங்க பின்னாடி போகிறதுக்கு தாங்க சரியாக இருக்கும். இன்னொருத்தர் தான் வந்து வாங்க வேண்டியதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு இருப்போம். இதில் வேற இவங்க இப்போ எடுத்து எடுத்து வச்சுட்டு வந்துடுறாங்களா, எல்லாத்தையும் கேமராவில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபால்ஸ் அலாரம் வேறு நம்ம பில் போடும்போது பில்லு போட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அலாரம் அடிக்குதுங்க. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் காஃப்லேண்டு போகும்போது எல்லாமே இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி யாராவது இந்த மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் நான் கிறிஸ்மஸ் டைமில் எடுத்திருந்தேங்க. குட்டி குட்டியாக க்யூட்டாக அழகழகாக இருக்கிற டாய்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. அதில் ரெண்டு வாங்கிட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா பட்ரு, சீஸு, அதுக்கப்புறம் மீட்டு இதெல்லாம் இருக்கிற செக்ஷன் இருந்தது. ஃப்ரெஷ் மீட்டு, ஃப்ரெஷ் பட்டர்லாம் வேணும் அப்படின்னா நம்ம இந்த செக்ஷனில் வாங்கிக்கலாம். நம்ம ஊர் பயிர் வகையெல்லாம் கூட இப்போ ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் வெள்ளை சுண்டல், பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கிட்னி பீன்ஸ் எல்லாமே நம்ம காஃப்லேண்டில் தான் வாங்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஃப்ரீசருக்கு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஏரியாவே ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆதுக்குட்டி ஃப்ரீசர் செக்ஷன்லேருந்து இந்த டைனோ நகட்ஸ் எடுத்துக்கிட்டு இதுதான் வேணும் அப்படின்ட்டு இருந்தார். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் நகட்ஸ்க்கும் இந்த டைனோசர் மாதிரி ஷேப்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்பவே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் நகட்ஸ் எடுத்துக்கலான்ட்டு வந்தாச்சு. காய்கறி எல்லாம் பாருங்கள், கட் பண்ணி பேக் பேக்காக பண்ணி வச்சுருப்பாங்க. கீரை எல்லாமே ஃப்ரோசன் செக்ஷனில் கிடைக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சு அப்படியே வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நகட்ஸ்லேயுமே ஃபிஷ்ஷு, சிக்கன்ட்டு பல வெரைட்டியில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த நகட்ஸு செய்கிறதும் வந்து ஏர் ஃப்ரையர்லேயும் வைக்கலாம், நம்ம டீப் ஃப்ரை ஆயிலையும் ஃப்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் க்ரில்லையும் வச்சு எடுக்கலாம். நாங்கள் மோஸ்ட்டாக க்ரில்லில் தாங்க வைக்கிறது, அதுதான் கொஞ்சம் ஆயில் ஃப்ரீயாக இருக்குது. பீஸாலேயும் வந்துட்டு பல வெரைட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ஆப்பும் இருக்குதுங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எ எப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். பட் நம்ம போகிற அன்னைக்கு எது ஆஃபரில் இருக்குதோ அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கிறது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டாய்ஸு, அதுக்கப்புறம் மெஷினரிஸ் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ஆஃபரில் நிறைய போட்டிருந்தாங்க.
அது இல்லைன்னா இது.
ஒரு சில நாள்லாம்
அது இல்லைன்னா இது.
இதே எடுத்துக்கலாம்.
ட்ரெஸ்ஸு, ஷூஸு இதெல்லாமே நல்லா ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குங்க.
பாப்பா இங்க எடுத்து அங்கேயே வச்சிரு.
ஷூஸ் வந்து இங்கே கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு ஷூ மாற்றுற மாதிரி இருக்கும்.
இது நம்ம ஊர் இது மாதிரியே இருக்குது. இது வேணாமா?
அப்போல்லாம் வந்து இங்கே வாங்குறது வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்குங்க. ஃப்ரீசர் ஐட்டம் போக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஐட்டமும் தனியாக இருக்கும். இதில் வந்து பீஸா சீட்டும் கிடைக்குங்க. சீட்டு வாங்கி நம்ம வந்து பீஸா மேக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாங்க நம்ம ஒரு மெயின் செக்ஷனை போய் பார்க்கலாம். நம்ம ஊர்லெல்லாம் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் வாங்கணும் அப்படின்னா டாஸ்மாக் தான் போகணும். பட் இங்கே அப்படி இல்லை. இங்கே இருக்கிற எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இதுக்குன்னு தனியாக செக்ஷன் வச்சுருப்பாங்க. அதுவும் எவ்வளோ பெரிய செக்ஷன் பாருங்கள். இங்கே வந்து இது நார்மல் தான். இங்கே பதினாறு வயசுக்கு மேலே ட்ரிங்க்ஸ் பண்ணுறது வந்துட்டு லீகல் தாங்க. இங்கே அடிக்கிற குளிருக்கு இவங்கனால இது இல்லாமல் இருக்க முடியாது. இங்கே ஜூஸ்க்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க சாப்பிட்ற ஃபுட் அப்படி. இங்கே அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸுமே நிறைய கிடைக்கும். அதுவும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க டேஸ்ட்டு. தண்ணியிலே வெரைட்டி வேறு வச்சுருப்பாங்க. அந்த கதையை ஒரு நாளைக்கு நான் ஷார்ட்ஸில் சொல்கிறேன். அங்கேருந்து அப்படியே நம்ம குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. வேறு என்ன, சாக்லேட் செக்ஷன் தான். ஃபாரின்லேருந்து வர்றாங்கன்னாவே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் சாக்லேட் தாங்க ஞாபகம் வரும். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கிற சாக்லேட்ஸ் எல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி விலையுமே ரொம்ப ஹையாக தாங்க இருக்கும். நம்ம ஊரில் ஜிலேபி லட்டு அப்படின்னு சொல்லிட்டு விசேஷம் வந்ததுன்னா அந்த பலகாரம்லாம் பண்ணி சாப்பிட்றோம். இங்கே வந்து சாக்லேட்ஸ் தாங்க மெயினாக சாப்பிட்றாங்க எல்லாருமே. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தனியாக கம்மி பியஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அதுதான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பேபி ஃபுட் செக்ஷன். ஆறு மாதத்துக்கு மேலே ஆன குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த ஃபுட்டு தாங்க இங்கே கொடுக்குறாங்க அதிகமாக. நம்ம எப்படி கேரட்டு ஆப்பிள்லாம் வேக வச்சு கொடுப்போமோ அதே மாதிரி வேக வச்சு அரைச்சி பேக் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம அப்படியே வாங்கி ஊட்டிக்க வேண்டியதாங்க. ஃப்ரூட்ஸுமே அதே மாதிரி அரைச்சி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேயும் ஆப்பிள், பனானா, ஸ்ட்ராபெரின்னு பல வெரைட்டியில் கிடைக்குங்க. குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. அது இந்த மெஷின் பாருங்கள், காஃபி பீன்ஸை வாங்கி நம்மளே நமக்கு எந்த ஷேப்பில் எந்த அளவுக்கு பவுடராக வேணுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பூச்செடிக்கு எல்லாமே தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருப்பாங்க. அதுலேயும் பாருங்கள், உள்ளே வைக்கிற செடி தனியாக, வெளியில் வைக்கிற செடி தனியான்ட்டு வேறு பிரித்து வேறு வச்சுருப்பாங்க. அந்த பூ சீசன் முடிகிற ஓரம் அப்படின்னா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. இல்லைன்னா அதனோட ப்ரைஸில் ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம பண்ண வேண்டிய ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பில்லு போட கிளம்பியாச்சு. நான் இந்த வீடியோவில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க கவர் பண்ண முடிஞ்சுது. ஃபுல்லாக பொறுமையாக கடையை சுற்றி பார்க்கணுன்னாவே ஒரு அரை நாள் தேவைப்படுங்க. நம்ம குட்டீஸ் இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஜெர்மனியை பற்றி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நம்ம வாங்கின பொருளுக்கு பில்லு போட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.